உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாம் இருநூத்தி இருபத்தி ஆறை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய தேதி ஒன்பது, அதாவது ஆறாம் தேதி ஒன்பதாவது மாதம். ஏ ஆர் மகேஷ் மேகலா, மேச ராசி, கன்னி லக்கணம், அஸ்வினி நட்சத்திரம். என்ன வேலை தொழில் செய்யலாம் சார்னு கேட்டிருக்கிறீங்க. பொதுவாக வேலை எந்த லக்கணக்காரங்க எந்த வேலையும் செய்யலாம். என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுடைய தசாபுத்திகளை பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவிலேயே சொல்லியிருக்கேன். அதாவது கன்னி லக்கணமும் கம்ப்யூட்டர் சயின்ஸும்னு ஒன்று. அது மட்டும் இல்லை, கம்ப்யூட்டர் துறை சார்ந்தது, கொடுக்கல் வாங்கல், கமிஷன், புரோக்கரேஜ், கொரியர், இப்படிலாம் நிறைய இருக்குது. சரிங்களா? முதல்ல டேட்டா பர்த்து டயத்தை அனுப்புனீங்கன்னா சொந்த தொழில் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது பார்த்துட்டு பேசலாம். இருநூத்தி இருபத்தி ரெண்டை பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. வணக்கம் சார், my daughter Viji முப்பத்தொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எப்பொழுது வேலை கிடைக்கும்? She is post doctorate in chemistry. நல்ல கேள்வி. எப்பொழுது வேலை கிடைக்கும்? எப்போது வேலை கிடைக்கும்? டேட் ஆஃப் பர்த் முப்பத்தொன்று மூணு எண்பத்தொம்போது, பதினெட்டு பத்து. ஆறாம் பாவகம் வேலை செய்யணும். சரிங்களா? சென்னை. இவங்க வந்து கன்னி லக்கணம், மகர ராசி, ராகு. இந்த ராகு வந்து ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகம் எப்படி தொடர்புல வருது பார்த்தீங்களா? இந்த ஆறாம் பாவகத்துல ராகு இருந்து திசை நடக்கும் பொழுது வேலை வேலை அப்படின்னு வரும்பொழுது இந்த ராகு இருக்கிறது இந்த இடத்துல. இது ராகு வந்து ரெட்ரோகிராட் பிளானட், ரிவர்ஸ். அங்கே நாம அங்கே வேலை பார்க்குற இடத்துல நம்ம எதிர்பார்த்து ஒன்று போனோம்னா அங்கே ஒன்றா இருக்கும். இப்போ ஒன்பதாம் பாவாதிபதி உச்சம். இந்த சுக்கிர புத்தியில ஏதாவது வெளியூர் அல்லது வெளி மாநிலம் இப்படியெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ லக்னாதிபதியினுடைய அந்தரம் தான் ஓடிட்டு இருக்கு. இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளாரையே ட்ரை பண்ண சொல்லுங்க. எனக்கு என்ன நடந்ததுங்கிறத எனக்கு கூப்பிட சொல்லுங்க. பொதுவாக இது இது ஆண்மகன் ஜாதகமாக இருந்ததுன்னா சென்னையை விட்டு மைக்ரேட் ஆகி வெளிநாடு போயிருங்க, வெளியூர் போயிருங்கன்னு சொல்லிடுவோம்.
இது பெண்மகள் ஜாதகமாக இருக்கிறதுனால தான் இப்போ அவங்க அதை சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ சென்னையை விட்டுட்டு எங்கே போகிறது அவங்க? ஆக வேலை கிடைக்கும் காலம். நான் இண்டிகேட் பண்ணது ஆறாம் பாவகம், அதில் தான் திசை நடக்குது. அந்த ராகு இருக்கிறது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து கரெக்டாக வந்து அங்கே குருவோட சாரத்தில் பூரட்டாதி சதயம், அதாவது தன்னுடைய ஓன் ஸ்டாரில் இருக்குது. இவங்க படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி அங்கே கிடைக்காது. இவங்க இதில் கெமிஸ்ட்ரியில் டாக்டரேட் பண்ணியிருக்கிறாங்க, கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்க, கெமிஸ்ட்ரி நல்லா தான் எடுத்திருக்கிறாங்க. பட் இந்த இதில் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? சசிகலா, என் ராசி மீனம், லக்கணம் துலாம், என் மகள் பற்றி கவலை உள்ளது. ஏன் கவ சசிகலா மேடம் எதுக்கு மகளை பற்றி கவலைப்படுறீங்க? பிறந்த நேரம் கொடுக்கலாம்ல. பொதுவாக வந்துட்டு பிறந்த நேரம் இல்லாமல் லக்னத்தை எப்படிமா எடுக்கிறது? தோராயமாக தான் இப்போ எடுக்கணும். சில பலன்கள் கேட்குறீங்க, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டைம்லாம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. துலாம் லக்கணம், இது நேர விரயமாகுது பார்த்தீங்களா? அதனால தான் நான் கேட்கறது. மீனம் ராசி, மகளை பற்றிய கவலை. ஐந்தாம் பாவாதிபதி கெடணும், கெட்டால் வரும். துலாம் லக்கணம், ஐந்தாம் பாவாதிபதி இங்க சனி ராகு சந்திரனோட சேர்ந்துருச்சு. இதுதான் பிரச்சனை. இந்த ராகுவோட திசை நடந்துட்டு இருக்கு. அந்த ஐந்து குடையவன் ராகு சேர்க்கை சேர்ந்து நடக்கும் பொழுது உங்களுக்கு மகளை பற்றிய கவலை வருகிறது. மகளுடைய ஜாதகத்தை நம்ம பார்ப்போம். நீங்க அதை கேள்வி பதில் அனுப்பாதீங்க, பர்சனலாக எனக்கு அனுப்பி விட்டு கேளுங்க, சரிங்களா? வணக்கம் sir, please make the video about திதி திதி சூன்யம். அதாவதுங்க திதி சூன்யம் பெற்ற கிரகங்கள் எந்த வீட்டில் இருந்து திசை நடக்குதோ அந்த திசை நமக்கு நன்மை செய்யாதுங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை ஆய்வின் முடிவு. ஆரம்ப காலத்தில் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அதில் பேசிக்கோட தூக்கி ஓரமாக ஓரமாக போட்டுறது. யோகம், மொத்த தூரம், திதி ஒரு நாள் நகர்வு, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பூமிக்கும் உண்டான தொடர்பு, சூரியனை நோக்கி யோகம் மொத்த தூரம், இப்படி இருக்கும். அடுத்தது திதியில் பாதி நேரம் வந்து கரணம், அப்போ நம்ம செயல்கூட செயல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு எடுக்கலாமே ஒழிய ஜாதக புல் ப்ரிடிக்ஷன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிறது இந்தியன் பராசரன் மெத்தடில் லக்ன ராசியை மையமாக வைத்துக்கொண்டு தசாபுத்தி அந்தரம் தான் தீர்மானிக்குது. பாவகத்தில் உள்ள கிரகங்கள் பாவாதிபதிகள் மாறி நின்ற நிலையிலே அது நமக்கு பலன்களை கொடுக்குது. இது மாதிரி வர்றது இதில் நிறைய புதுசு புதுசாக வர்றாங்க. பட் அது அவங்கள்ட்ட தான் நம்ம விசாரிக்கணும். அவங்க எந்த மாதிரி இதை அனலைஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய அனுபவத்தில் எப்படி எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஜோதிடங்கிறது பெரிய கலை. இதை ஒட்டுமொத்தமாக எக்கச்சக்கமான பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொன்றும் உள்ளார போய் ஆய்வு பண்ணி அவங்க நான் இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஆக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேதிக் அஸ்ட்ராலஜி இது போதுமானது. விமல் சச்சி ஓகே. ஷேர் மார்க்கெட்டில் ஜெயித்த ஜாதகம். Hi sir, date of birth ஏழு நாலு தொண்ணூற்றி மூணு, ஏழு நாற்பது ஏஎம். ஷேர் மார்க்கெட் இன்ட்ராடே பண்ணலாமா? ரைட், நல்ல கேள்வி. இன்ட்ராடே பண்ணலாமா? அதில் ஷார்ட்டான சில ராசிகள் இதெல்லாம் இருக்கு. அது ரெண்டாம் பாவக தொடர்பு டெய்லி உட்காந்து பண்றது. லக்கணத்துல சந்திரன் இன்ட்ராடேலாம் ஏமாந்து போயிடுவாங்க. ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, ரெண்டில் சந்திரன் இன்ட்ராடே பண்ணுவாங்க. அது நிலையை பார்க்கணும். ஏழு நாற்பது அஜய். அதாவது உங்களுடைய லக்கணம் அப்படிங்கிறது வந்துங்க மேஷ லக்கணம், சரிங்களா? ஐந்தாம் பாவாதிபதி மதியூகம், ரெண்டாம் பாவாதிபதி இன்வெஸ்ட்மெண்ட், ரெண்டுமே பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சு. பாவகத்துல அதை நாம கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்னு. இந்த ஜாதக அடிப்படையில் ரெண்டுல கேது, ராகு கேதுக்கெல்லாம் யாருக்கு ரெண்டுல இருக்கோ அவங்கெல்லாம் இன்ட்ராடே பண்ணாங்கன்னா காலையில பணத்தை போட்டு சாயந்தரம் ஏமாந்து போயிடுவாங்க. அதனால அது அவ்வளோ சிறப்பு இல்லை சாமி. நீங்கள் ஏதாவது பொசிஷன் வந்து ஈக்விட்டி ஷேர்ஸ், புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்கள் மியூச்சுவல் இது மாதிரி வாங்கி வைங்க, இன்ட்ராடே பண்ணாதீங்க. என்னுடைய அனுபவம். குருவே சரணம். நன்றி ஐயா. சசிகுமார், சசிகுமார் பெங்களூர் நினைக்கிறேன். அவருக்கு வீடியோவை போட்டு கொடுத்தோன்னு நினைக்கிறேன். நல்ல ரெண்டு பார்ட் வீடியோ தெளிவா.
சுத்த ஜாதகம் ராகு கேது ஜாதகம். பரமேஸ்வரன்னா ஆமா பரமேஸ்வர். இது என்னோட ரொம்ப நாள் டவுட்டா இருந்துச்சு, இன்னைக்கு உங்களோட இந்த பதிவு கிளியர் பண்ணிடுச்சு. Thank you so much. அதாவது ஒரு பதிவு பதிவிடுறோம்னா ஆணித்தரமாக அதை ஆய்வு செய்து அதே மாதிரி அந்த கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையும் பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் ஆகும்போது, அது எங்கள் அப்பா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரைட். அவர் பிறந்த காலத்தில் அவருக்கு வந்து முப்பது வயசுல இருபத்தெட்டுல கல்யாணம் பண்ணும்போது எங்கள் அம்மாவுக்கு ஜாதகமே கிடையாது, எங்கள் அப்பாவுக்கு இருக்கு. ஆக ராகு தோஷம் அப்படின்னு வரும்பொழுது அவருக்கு இருந்திருக்கு, அவங்களுக்கு இருந்துச்சா இல்லையான்னு தெரியாது, பொருத்தம்லாம் பார்க்கறது இல்லை. அதுலேருந்து நான் எடுத்து ராகு இருக்கிறவங்க இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணணுங்கிறது திணிச்சாச்சு. திணிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க மக்கள் வந்து ஒரு ரூமர்ஸ் கிளப்பியாச்சுன்னா அதான் நம்புவாங்க. இப்போ நான் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருபத்தஞ்சி வருஷமா இல்லைங்க அப்படின்னு நான் ப்ரூவ் பண்ணும்போது இப்போ என்கிட்ட வர்ற ஜாதகத்தில் ராகு இருக்கிறவங்க இல்லாதவங்க நல்லா இருக்காங்க. சரிங்களா? வழிகாட்டி கலங்கரை விளக்கம் மணி ஐயா குருஜி பணிவான அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள், பணி தொடரேன். Thank you, நன்றி, வணக்கம் ஐயா. எனக்கு சிம்ம லக்கணம், லக்னத்தில் குரு பத்தாம் அதிபதி, சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில். சார் டேட்டா பொறுத்து டயத்தை கேட்குறேன்னு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அரசு வேலை வாய்ப்பு உள்ளதை பார்த்துருக்கீங்க. சிம்ம லக்கணம் அதுக்கு தகுதி உண்டு, குரு இருக்கிறது ரைட்டு. பதினொன்னுல கடகத்தில் இன்னும் போட்டிருக்கீங்க, பதினொன்றாம் இடத்தில் கடகத்தில் சூரியன்கிறீங்க. சிம்ம லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம் எப்படி கடகமா வரும்? பன்னெண்டாம் இடமா தானே வரும். அதான் இந்த மாதிரி எனக்கு இப்போ இது பண்ணாதீங்க. டேட்டா பொறுத்து டைம் கொடுக்கறதுக்குள்ள என்ன வருது, நான் என்ன செய்ய போறேன்? ஐயா வந்து இதில் வந்து ஓய்வு பெற்றிருக்கிறீங்கன்னு போட்டிருக்கிறீங்க. நீங்கள் சொன்ன கோள்களின் அமைப்பு எனக்கு பொருந்துகிறது, அருமைன்னு சொல்லியிருக்கிறீங்க. இதை மக்களுக்கு நம்ம காட்டியிருக்கலாம் இல்லையா? நீங்கள் அந்த டேட்டா பொறுத்து டயத்தை நாளைக்கே போடுங்க. மறுபடியும் அடுத்தது ராஜேந்திரன் ஐயாவுக்கு அதை போடுவோம். ஏன்னா நீங்கள் சொல்றது உண்மை. அதை சொல்ல வேண்டிய விதத்தில் மக்களுக்கு சொல்லிட்டோம்னா வருங்கால சந்ததிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்ன தொழில் செய்யலாம் ஐயா? வணக்கம். இருபத்தஞ்சு பதினொன்று எழுபத்தாறு அதிகாலை. இது மாதிரி டயத்தை கொடுத்துடணும் கோபி. பொருளாதாரம், குடும்ப நலம். பொருளாதாரம்னாலே ரெண்டாம் பாவகம், ரெண்டாம் இடம்னாலே குடும்பஸ்தானம். இந்த ரெண்டாம் பாவகம் கெடக்கூடாது. கெட்டிருந்ததுன்னா உங்க கேள்விக்கு பதில் இல்லை. இருபத்தி ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மூணு முப்பது ஏஎம் இருபத்தி ஏழரை எழுபத்தெட்டு டிகிரி. அப்போ தஞ்சாவூரை போட்டே ஆகும்.
ரெண்டாம் பாவகத்தில் ராகு, குடும்பாதிபதி, இது எல்லாமே நல்லா தான் இருக்கு. ரெண்டுல ராகு இருந்தா எவ்வளவு காசு வந்தாலும் செலவாகிடும். சரிங்களா? குடும்ப நலம் அப்படிங்கிறது ஏழு பாக்கியஸ்தானம், கணவன் மனைவி ஒற்றுமை. ரெண்டுல ராகு இருக்கிறது வந்து உங்களுக்கு நிறைய செலவினங்களை கொடுக்கும். இப்ப சனி புத்தி சூரியனுடைய அந்தரம் தான் ஓடுது. உங்களுடைய கேள்விக்கு உண்டான நெகட்டிவாகவோ சிக்கலானதாகவோ கிரக அமைப்புகள் இல்லை. நீங்க ஒரு நல்ல மனிதர். ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு விலகியாச்சு. தனுசு ராசி. ஒரு முறை ஜாதகத்தை எடுத்துட்டு நேரா திருப்பூர் வாங்க, ஒரு திருப்பு முனை உங்களுக்கு ஏற்பட்டோம். அரசு வேலை வாய்ப்பு. சுவேதா, ஆறாம் இடம் செவ்வாய், பத்தாம் இடம் குரு, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா சார்? என்ன லக்கணம்னே தெரியல சாமி. நான் தான் கேட்குறேன், கொஞ்சம் டேட்டா பொறுத்து டயத்தை கொடுங்களேன். இல்லை ஃபோன் நம்பரையாவது அனுப்பி விடுங்க, நானாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பலனை சொல்கிறேன். என்ன செய்யறது? ஷேர் மார்க்கெட்டில் ஜெயித்த ஜாதகம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் மணி ஐயா. ஹரிஹரன், எனக்கு ரிஷப லக்கணம், லக்கணத்தில் கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சனி, புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதகம் கடகராசி. இது என்னமோ கேட்டிருக்கிறாருன்னு தெரியல. இதை முன்னாடியே நான் வந்து இதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு பண்ணலாம். பட் ஆனால் எனக்கு அது மனசு வராது. ஒருத்தவங்க பொறுப்பாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, கேள்வி கேட்க தெரியலன்னா எப்படி கேட்கணும்னு சொல்லி கொடுக்குறோம். டேட்டா பர்த்தை அனுப்புவாங்கிறோம். இப்போ நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட கொடுத்தோம்னா இது மாதிரி இதெல்லாம் உள்ளதெல்லாம் தூக்கிடுங்கன்னா தூக்கிடுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா ஏதோ ஒரு ஆத்மா வந்து இன்னொரு ஆத்மார்த்தமாக என்கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை கேட்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அதை நம்ம டெலீட் பண்ணக்கூடாது. சரிங்களா? தயவுசெய்து டேட்டா பர்த்து டைம் கொடுங்க ஐயா. மாரிமுத்தையா என்ன செய்யலாம், என்ன தொழில் செய்யலாம்ங்கிறத பார்த்துருக்கிறார். வணக்கம் ஐயா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நேர்மறையான சிந்தனையை தூண்டும் வகையில் நீங்கள் கூறும் பலன்கள் அனைத்தும் கேட்கும் எல்லோருக்கும் பயனுள்ளதாக அமைகிறது. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்காங்கே பொசியுமாம். நன்றி. எவ்வளோ அற்புதமான இந்த ஒரு மலேசிய தமிழ் சகோதரர், எவ்வளோ அற்புதமான அந்த பழமொழிகள்லாம் மறக்காம வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? திரைகடலோடி திரவியம் தேட சென்றாலும் அவர்கள் மூ மூதாதையர்கள் நம்ம ஊர்ல பிறந்தவங்க தான். பட் அந்த பிளட்டு எப்படி வேலை செய்யுது பார்த்தீங்களா? அதே மாதிரி மலேசியாவுக்கு போகும்பொழுது இவங்கெல்லாம் என்னன்னா பெரிய ஒரு அன்பு தொல்லை. யாரை பார்த்தாலும் என்ன செய்வாங்கன்னா உடனே பசியாறிட்டீங்களா, வாங்க பசியாறலாம், வாங்க பசியாறிட்டு எதா இருந்தாலும் பார்ப்போம், நான் தான் கூப்பிட்டு போவோம். விதவிதமான உணவுகளை எல்லாம் அவங்க ஆர்டர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த உபசரிப்புக்கு பெயர் போனது வந்து என்னை பொறுத்தவரை மலேசிய தமிழர்கள், சிங்கை தமிழர்கள். வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்க வளமுடன். ஐயா எனது பெயர் அறிவழகன், நேரம் கரெக்ட், ரெண்டும் கொடுத்துட்டீங்க. வீடு கட்டுவதற்காக பல முயற்சி பண்ணேன், வீடு கட்ட முடியுமா? இதுதான் கேள்வி.
வீடு முயற்சி ஸ்தானாதிபதி நான்காம் பாவாதிபதி செவ்வாய் பிளஸ் சுக்கிரன், இதனுடைய நிலைப்பாடுகள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்ததுன்னா ஒரு வீட்டுக்கு பல வீடு கட்டுவீங்க. நானும் வீடெல்லாம் கட்டியிருக்கிறேன். கட்டிகிட்டே கட்டி இடித்து கட்டி இடித்து விற்று மறுபடியும் கட்டி நல்லா தான் இருக்கும். அந்த கட்டக்கூடியது நாலில் சுக்கிரன் இருக்கும், உச்சம் பெற்றிருக்கும். இருபத்தொன்று பதினொன்று தொண்ணூற்றி ஆறு எட்டு பத்து ஏஎம். நாலாம் பாவகத்தில் கேது, சனி, ராகு, சனி செவ்வாய் போன்ற கோள்கள்லாம் இருந்ததுன்னா அந்த நான்காம் பாவாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல கெட்டு இருந்ததுனாலோ இது மாதிரி கேள்வி வரும். இந்த நான்காம் பாவகம் விருச்சிக லக்கணம் இவரு. நான்காம் பாவகம் நல்லா இருக்கு, வீடு கட்டணும்னு ஆசை. நான்காம் பாவாதிபதி கெட்டு போச்சுல்ல. நான்காம் பாவாதிபதி யாரு? சனி வக்ரம். அடுத்தது கேது சேர்க்கை. அதனால இவர் என்ன செய்யணும்னா, இவருடைய வயசு என்ன, தொண்ணூத்தி ஆறுன்னா மேரேஜ் ஆயிருக்காது. திருமணத்துக்கு அப்புறம் மனைவி வரட்டும். அந்த ஏழுக்கு நாலு கூடையவன் லக்னத்தில். அப்ப மனைவி வந்த பிறகு மனைவி பேர்ல வீடு கட்டக்கூடிய அமைப்பு வந்து அந்த கனவு இவருக்கு நிறைவேறும். இப்ப சுக்கிர திசை ஓடிட்டு இருக்கு. சுக்கிரன் நல்லா இருக்கணும்னு சொன்னேன். இப்ப எனக்கு சுக்கிரன் நாலுல உச்சம் பெற்றிருந்தது சந்திரனோட. அந்த மாதிரி வீடு வாகனங்கள்லாம் நமக்கு அமைஞ்சது. இவருக்கு அமையும். புரியுதுங்களா? இந்த பன்னிரெண்டு குடையவன் வந்து எங்க இருக்கிறாருன்னா பாவகத்துல பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார். இப்ப ஏழு குடையவன் பதினொன்று. முதல்ல திருமணம் நடக்கணும். ஏழாம் பாவாதிபதி அந்த ஜாதகப்படி அந்த திசை நடக்கும் பொழுது திருமணத்துக்கு பிறகு மனைவி வந்த பிறகு உங்களுடைய கனவு நனவாகும். சரிங்களா? மேரேஜ் பண்ணிட்டீங்களா? பண்ணி ஒரு வருஷம் ஆகும். சரிங்களா? பண்ணதுக்கப்புறம் ஒன் இயர். ஸ்ரீரங்கா, தன்னலமற்ற உயர்ந்த சேவை, ஆண்டவன் அருள் பரிபூர்ணமாக தங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி ஐயா. வயசுல பெரியவங்களா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க. நன்றி. ரமேஷ் சித்தூர், என் நண்பர், இவருக்கு இன்னும் திருமணமே நடைபெறவில்லை. நீண்ட நாள் முயற்சி செய்தும் பலன் இல்லை. தற்போது மனம் தளர்ந்து விட்டார். திருமணம் நடக்குமா இல்லையா? அதாவதுங்க, நம்ம பிறந்தது திருமணஞ்சேரிங்கிறதும் அங்கே போயிட்டு திருமணஞ்சேரி தான் என்னுடைய திருமணம் நடந்தது. என்னுடைய இலக்கு ஒரு ஐந்து லட்சம் திருமணங்கள் நடத்தி வைப்பதுன்னு என்னால் நடத்த முடியாது. நான் என்ன செஞ்சேன்னு கேட்டிங்கன்னா, ஆலயம் மேட்ரிமணி டாட் காம்னு ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பித்தேன். இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரீ சர்வீஸ் தான் போயிட்டுருக்கு.
அதில் பதிவு பண்ணுறவங்கெல்லாம் நான் ஒரு இந்த யூனிவர்ஸ் கனெக்ட் வித் யூனிவர்ஸ் ஒரு விதையை போடுறேன். இந்த மாதிரி தாமதமாகறவங்களாம் என்னுடைய நிறுவனத்தில் பதிவு செய்யுங்க. அந்த நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனை உங்களுக்கு நான் பண்ணும் பொழுது டெய்லி பாருங்கள், ஸ்டிக்கர் ஆலயம் மேட்ரிமோனியை ஒட்டி வச்சுட்டு இதை பார்த்துட்டு டெய்லி பதிவு பண்ணுறதுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணுங்கிற ஒரு வேண்டுதலோடய இருப்பேன். அப்போ ஒரு சர்வே எடுப்போம் ஆறு மாதத்துக்கு ஒருக்க. அந்த சர்வேல பதிவு பண்ணாங்க, லோக்கலில் வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்கல்ல, இந்த ஆஃபீஸ் பண்ண போ ஃபோன் பண்ணி கேட்டால் பதிவு பண்ணதில் கிட்டத்தட்ட forty to fifty percentage marriage ஆகிடுது. இது நான் நடத்தி வைக்கல, இறைவன் தான் நடத்தி வைக்கிறான். நம்மளுடைய எண்ண அலைகள், என்னிடம் பதிவு செய்யுங்கள். அந்த கல்யாண காரியம் உண்டான சுக்கிரன் நமக்கு உச்சம் பெற்றிருக்கு. அதனால் இதை நம்ம எல்லா வீடியோலாம் சொல்லி விளம்பரம் தேடுறதில்லை. அதனால் இவரெல்லாம் வந்து பதிவு பண்ணுங்க, சீக்கிரம் உங்களுக்கு கல்யாணம் நடக்கட்டும். வாழ்த்துக்கள். ரமேஷ். திருமணம் நடக்காம இருக்கிறதுக்கு உண்டான காரணங்கள் ரொம்ப ரேர், பட் தடைகள் இருக்கும். தடைகளுக்கு வந்து அந்த ராகு கேது சனி செவ்வாய் போன்ற கோள்கள் இரண்டு நான்கு பனிரெண்டு ஏழு இங்கெல்லாம் இருந்ததுன்னா, ஜென்ரல் உங்களுக்கு சொல்கிறேன், நிறைய ரூல்ஸ் இருக்குது. அது வந்து இந்த வீ இதுலலாம் சொல்ல முடியாது, ஜாதகத்தை பார்த்தா தெரியும். இந்த அமைப்பு இருக்கு இருக்கா கெட்டிருக்கான்னு பாருங்க. லக்கணம் ஏழாம் பாவகம் ராகு, ஏழாம் பாவாதிபதி சந்திரன் இங்கே பத்தாம் இடத்தில். நாற்பது வயசாச்சு, இன்னும் திருமணம் ஆகலை. சுக்கிரன் சனி குரு சேர்க்கை, ஏழாம் பாவம் கெடுதல். இப்ப கேள்வி பாருங்க, ஏழுக்குடையவனுடைய அதாவது சுக்கிரன் பத்திய கேள்வி, திருமணம் நடக்குமா நடக்காதா? சுக்கிரன் நீசம், ராகுனுடைய அந்தரம். கேள்வி, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியவர், இவருக்கு திருமணம் நடக்குமா இல்லையா? இந்த இந்த ஏழுல உள்ள ராகுனுடைய அந்தரத்துல கேள்வி எப்படி வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல இவருடைய ஜாதகத்தை தயவுசெய்து எனக்கு அனுப்புங்க. கண்டிப்பா அப்ப திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? பத்து பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று கடலூர் குமரன். மேரேஜ் எப்போ நடக்கும்னு கேட்கிறார். ரைட், திருமணம் எப்போது? பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று.
அதாவது சாமி, உங்களுடைய வயதுங்கன்னு பார்க்கும்பொழுது இப்போ இருபத்தி நாலு வயசாச்சு. ஒரு கால் நூற்றாண்டு கழிச்சு இருபத்தஞ்சுக்கு மேலே திருமணம் ஆண்கள் செய்கிறது நல்லது. வாழ்க்கைன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறது, ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டியாக நம்முடைய ஃபீச்சர்ஸ், எதிர்காலம், அது போக நம்மளுடைய வருமானம், இதெல்லாம் கொஞ்சம் கிளாரிட்டி பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருமணம். இப்போ திருமணம் எப்போ பண்ணலான்னா, இப்போ உங்களுக்கு அடுத்த வருஷம் குருபலன் வருது. இந்த குரு இங்கே இருக்குது இல்லையா, எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது கல்யாணம் பண்ணுங்க. இப்போ குரு பத்தில் இருக்கு, லெவன்த் ஹவுஸுக்கு வரும். அடுத்த வருஷம் குருபலம் வந்துருச்சு. மொட்டையாக சொல்லக்கூடாது. உனக்கு நடக்கிற திசை என்ன? செவ்வாய் திசையில கேது புத்தி ஜனவரி மாதம், அப்புறம் சுக்கிர புத்தி ஏழு ரெண்டும் பதினாலு மாசங்கள். அந்த பதினாலு மாசத்துல நீ கல்யாணம் பண்ணு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கு சயனஸ்தானத்துல. அப்போ ஏழு கூடையவன் பன்னெண்டுல உனக்கு செலவு வரும். அது உண்மை. ஆனால் இந்த வயதில் இன்னும் நிறைய வாழ்க்கையில கொஞ்சம் செட்டில் ஆகிறது மாதிரியான சூழலுக்கு வந்துட்டு சிம்ம ராசி அப்புறம் மேரேஜ் பண்ணீங்கன்னா நல்லது. சரியா? ஒரு டைம் உங்க ஜாதகத்தை தெளிவா பாருங்க. வாட்ஸ்அப்ல அனுப்பிவிட்டு கேட்கலாம். கலையரசன், எனது கேள்விக்கு பதில் அளித்து ஆலோசனை கூறியதற்கு மிக்க நன்றி ஐயா, வணக்கம். இவர் தான் கேட்டிருந்தார், கழுத்தை நெரிக்கும் கடன் நான் எப்பொழுது மீள்வேன்னார். நான் மயிலாடுதுறை விட்டே முதல்ல வெளியில வாங்க ஏன்னு மைக்ரேட் ஆகக்கூடிய ஜாதகம், எங்கேயாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போங்கன்னு சொன்னேன் கலையரசனை. ஓகே. ஹரிஹரன், தொழில், அதாவது தொழில் எப்படி இருக்கும், திருமணம் எப்போது நடக்கும், தடையாக உள்ளது. எல்லாம் ராகுகேது தான். ராகுகேது ஒன்று கொண்டாந்து உள்ளார விட்டாங்க. அவர் ரெண்டு ஏழு எட்டுலாம் இருந்தாருன்னா தடைகளை உருவாக்கிடுறாங்க. மூணு ஐம்பத்தொன்று ஏஎம், லக்கணத்தில் ராகு, ஏழுல கேது, தடையாயிடுச்சா? அவ்வளோதான். இதான் இப்போ இருபத்தொம்பது முடிஞ்சு முப்பது வயசு ஆச்சு. இந்த கேது திசை வேற. இதில் கேது ஏழாம் பாவகத்தில் நின்று திசை நடத்துறதுனால தான் ஹரிஹரன் உங்களுக்கு இப்படியே டிலே ஆகுது. சரிங்களா? இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதன் திசை நடந்தது, பாக்கியாதிபதி திசை. அதில் கொஞ்சம் புஷ் பண்ணி இருந்திருக்கலாம். சரிங்களா? ஆக அது வந்து உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு இல்லை, இப்போ நடந்திருக்கும். இப்போ செவ்வாயினுடைய புத்தி இந்த இந்த வருஷம் இந்த மாதம் பத்தாம் தேதி, இன்னைக்கு தேதி ஆறு பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு ராகுனுடைய புத்தி, அது திருமணம் செஞ்சு வைக்காது. அதுக்கப்புறம் ஏழுக்கு பன்னிரெண்டு கூடியவன் குரு புத்தி வரும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதில் தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஓகே, நாம் இன்றைய இரநூத்தி இருபத்தி ஆறில் மிக முக்கியமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் பார்த்தோம். இருநூத்தி இருபத்தி ஏழில் மீண்டும் சந்திப்போம். ஒரே ஒரு கேள்வி, டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர், ஆனா பெண்ணா, எழுதி கேளுங்க. முடிந்தவரை முந்நூறு வரை இழுத்துச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.